தாம்பரம் பகுதியில் ஒன்பது பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டிகள் அமைச்சர் அன்பரசன் வழங்கினார். தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள பல்லாவரம் புனித தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஒன்பது பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மிதிவண்டிகளை அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் சினேகா, பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி மற்றும் பல அதிகாரிகள் பங்கேற்றனர். மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதை எளிதாக்கும் வகையில் இந்த அரசு திட்டம் பெரிய உதவியாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்தியாளர் ரமேஷ்.
Ready? On the spot, Martin, march!
Press meet போடுறானா ரெடியா இருக்குடா.
மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. தாம்பரம் மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. மாநகராட்சி துணை மேயர் அவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருப்போரூர் ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள் மாவட்ட முதலமைச்சர் அம்மா அவர்கள். தாம்பரம் மண்டல கௌரவிக்கப்படுகிறது.
எம்எல்ஏ தெரியல அண்ணா, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ண. அண்ணா, அண்ணா திரும்ப திரும்ப எம்எல்ஏ சார், அண்ணா கொஞ்சம் முன்னாடி நில்லு. ஆ அண்ணா, மொபைல் கை பின்னாடி எடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.